கோவையில் உள்ள ஜோய் ஆலுக்காஸ் நகைக்கடையில் உலக தரத்திலான வைர நகை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள ஜோய் ஆலுக்காஸ் நகைக்கடையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் ஏற்றவாறு பல்வேறு விதமான தங்கம், வைரம் நகைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உலகில் உள்ள 11 நாடுகளில் கிளைகளை கொண்டுள்ள ஜோய் ஆலுக்காஸ் கோவையில் உள்ள தனது கிளையில் அனைவரும் எதிர்பார்த்த உலக தரத்திலான வைர நகை கண்காட்சியை துவக்கியுள்ளது. இந்த துவக்க விழாவை மாமன்ற உறுப்பினர் மீனா லோகு மற்றும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் சிவாங்கி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி இந்த கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். இதில் இதுவரை எங்கும் காணாத வகையில் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் சவுதி, அமெரிக்கா உள்ளிட்ட உலகில் அனைத்து வகை வைர நகைகளையும் காட்சிப்படுத்தியுள்ளது. இந்த கண்காட்சி இன்று முதல் வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை 15 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ராஜேஷ் கிருஷ்ணன், retail manager Anish Varghese, DGM marketing Sumas region manager Ryan MJ, Coimbatore branch இன்சார்ஜிகள் பலர் கலந்து கொண்டனர்.